ஃபாலோவர்ஸ்க்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேலத்தில் இருக்கிற நம்மளோட கஸ்டமர் ஃபார்முக்கு தான் வந்திருக்கிறோம். ஒரு பட்டாக்கொண்ட பேட்ச் ஒரு இருபத்தி நாலு குஞ்சு வந்து அவருக்கு தந்திருந்தோம், பைபேக் ஆஃபரில் எடுத்துக்கிறதா சொல்லி. இன்றைக்கி அவரோட ஃபார்முக்கு தான் வந்திருக்கிறோம். என்ன சைஸில் இருக்குது, என்ன மாதிரி க்ரோத்தில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அது இல்லாமல் மந்த்லி ஒன்ஸ் வந்து அவருக்கு டிவார்மிங் பண்ணி கொடுத்துருவேன். அதையும் நம்ம இப்போ எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்குண்ணா.
நம்ம சிக்ஸ்லாம் நல்லா இருக்குங்களா?
ஆ நல்லா இருக்குண்ணா.
பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
டிவார்மிங்க்கு வந்து ஃபர்ஸ்ட் ப்ரொசீஜர் என்ன ஈஸியாக சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. காலையில் நேரத்தில் கொடுக்கணுங்க. ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளார கொடுத்துடணும். ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அல்போமர் யூஸ் பண்ணிக்கோங்க. செகண்ட் டைமில் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஃபென்டாஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபென்டாஸ்ங்கிறது கொஞ்சம் ஹெவி டோஸ், அதனால அல்போமரே யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் இதுக்கு நாற்பது நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் வந்து அல்போமர் கொடுத்தேன். இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை கிளாஸ் சைஸ் இருக்குமாங்கண்ணா? ரெண்டரை கிளாஸ் சைஸ் இருக்குது.
ஆ வந்துருச்சுங்க. ரெண்டு கிலோ.
அப்போன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒன் எம்எல் கொடுக்கலாம், தப்பே இல்லைங்க. ஒரு எம்எல் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவருக்கு வந்து எதுவுமே நீங்கள் ஃபுட்டு தண்ணி எதுவுமே வைக்காதீங்க.
இந்த மாதிரி
ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் ப்ராப்பராக டிவார்மிங் பண்ணால் மட்டும்தான் பெருவிடையில் வந்து உங்களுக்கு வந்து ப்ராப்பரான வெயிட்டும் கெயின் பண்ண முடியும். அதோட லட்சணமும் தெளிவாக இருக்குங்க. இது பண்ணிட்டு அடுத்த ஒரு மணி நேரம் கழிச்சு கம்பெனி ஃபுட்டுனாலும் சரி இல்லை கம்பெனினாலும் சரி ஜீரணமாகிற மாதிரி வைங்க. அது கூட பார்த்தீங்கன்னா லிவர் டானிக்கு ப்ளஸ் வைம்ரால் இது ரெண்டையும் கலந்து வச்சிங்கனாலே போதும், தெளிவாக ஆக்டிவ் ஆயிருங்க. ஆனால் மொத்தம் இப்போ நம்ம எத்தனை சிக்ஸ் எடுத்தோம், இப்போ எவ்வளோ நாள் ஆகுதுங்க நம்மகிட்ட இருந்து சிக்ஸ் எடுத்து?
மொத்தம் இருபத்தி நாலு எடுத்தேங்கண்ணா.
ம்
இப்போ மூன்றரை மாதம் பக்கமாக ஆயிடுச்சிங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. இப்போ லாஸ்ட் மந்த் டிவார்மிங் பண்ணோம்.
ஆமாங்கண்ணா.
டிவார்மிங் பண்ணதுக்கும் இப்போ பண்ணுறதுக்கும் நடுவில் இப்போ எவ்வளோ வெயிட்டுங்கண்ணா கெயின் ஆயிருக்கும்?
ஒரு கிலோவுக்கு மேலே ஆயிருக்குங்கண்ணா.
இப்போ டிவார்மிங் பண்ணதுக்கப்புறம் நல்லா இருக்கு.
ஆமாம், நல்லா இருக்குங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. இப்போ இருபத்தி நாலில் எத்தனை காப்பாற்றிருக்கிறீங்க, என்ன காரணத்தினால இழப்பீடு ஆச்சுங்கண்ணா, அதுக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இருபத்தி நாலில் பத்தொம்போது காப்பாற்றிருக்குறேங்கண்ணா. ஒரு அஞ்சு வந்து இதாயிருச்சிங்கண்ணா.
என்ன காரணங்கண்ணா?
இந்த மழையினால கொஞ்சம் சளி, கிளைமேட்னால சளி தாண்ணா.
சளியிலையும் உங்களால் காப்பாற்ற முடியலைங்க.
கொஞ்சம் அது காம்ப்ளிகேட்டாக தான் இருந்தது.
சரி, இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் வளர்த்துறதுனால கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்குது.
அப்புறமா இது பண்ண முடியல. ஆமாம், ஃபஸ்ட் டைம் வளர்த்துறோம்.
ஓகே ஓகேங்கண்ணா. சரிங்கண்ணா. இப்போ உங்களை பார்த்துட்டு இப்போ நம்ம வீடியோவை பார்த்து நிறைய பேர் வளர்க்கணும்னு ஆசைப்படுவாங்க இல்லைங்களா, சின்ன பசங்கள்லேருந்து யங்ஸ்டர் வரைக்கும்.
கண்டிப்பாண்ணா.
அவங்களுக்கு நீங்கள் சொல்கிறது என்னங்கண்ணா, அதாவது ஒரு ஐம்பது நூறுன்னு சிக்ஸ் எடுத்து வளர்த்தலாமா, இல்லை சின்ன முதலீட்டில் ஆரம்பித்து பெருசாக போகலாமா?
எல்லாம் ஆமாண்ணா. இல்லைண்ணா, கொஞ்சம் சின்னதுலேருந்து பெருசாக போனால் தானே பரவாயில்ல.
நீங்கள் பட்ட அனுபவத்தை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
என்ன சளி தொல்லை தான், கிளைமேட்னால சளி தொல்லை.
ம்
அப்பப்போ ம மருந்து கொடுக்குற மாதிரி இருக்குது.
ஓகேங்க.
நம்ம கிளைமேட் கொஞ்சம் ஒத்துழைக்க மாட்டேங்குது. திடீர்னு வெயில் அதிகமாக அடிக்குது, மழை அடிக்குது. இதனால் வந்து சளி பிடிக்குது. சளி தான் நம்ம ஃபார்மில் வந்து தொந்தரவு.
ஓகே ஓகேண்ணா. அதனால் கொ குறைஞ்ச அளவாக எடுத்து பண்ணால் கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், ஃபஸ்ட்டில் கம்மியாக எடுத்து பண்ணி அதனுடைய நம்ம தெரிஞ்சுக்கணும். கொஞ்சம் எல்லாம் நுணுக்கம் அனுபவமெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் நாம் அதிகமாக பண்ணுறது. நானும் அதை மாதிரி பண்ணலான்னு தான் இருக்கேன்.
சரி ஓகேங்கண்ணா. இப்போ வந்து இப்போ பைபேக் ஆஃபரில் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். இப்போ பத்தொம்போதுமே பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா ஒரு ரெண்டரை கிளாஸ் சைஸ் வந்துருச்சு.
சரிங்கண்ணா.
அடுத்த மாதம் நான் பிடிச்சிக்கிறேங்கண்ணா.
வந்துருச்சுண்ணா. சரிங்கண்ணா.
அதுக்கப்புறம் அடுத்த பைபேக்கு உங்களுக்கு எத்தனை சிக்கு தேவைப்படுதுங்க?
ஒரு ஐம்பது விடலான்னு இருக்குங்கண்ணா.
சரி ஓகேங்கண்ணா, கண்டிப்பாக தரேன். நீங்கள் இன்னும் மேலும் மேலும் இன்னும் வளர்றதுக்கு என்னோட வாழ்த்துக்கள்ண்ணா.
சரி, நன்றிங்கண்ணா.
நன்றிங்கண்ணா. ம் கோழிங்களுக்கு நீங்கள் என்ன மாதிரி தீவனம்ண்ணா யூஸ் பண்ணுறீங்க?
ஆனால் மக்காச்சோளம், கம்பு, கம்பெனி ஸ்பீடு இவ்வளோ தான் நான் நாங்கள் இது பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம். இதெல்லாம் எப்படிங்கண்ணா டேரெக்டாக கொடுப்பீங்களா இல்லை அரைச்சி போட்டு கொடுப்பீங்களா?
ஆனால் மக்காச்சோளம் அரைச்சிக்கிறோம், கம்பும் கம்பெனி ஃபீடு டைரெக்டாக எல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம்.
சரிங்க. ஓகேண்ணா. இது கொடுக்குறதுனால க்ரோத் வைஸ்ல நல்லா இருக்குமா இல்லை எதுக்காக இது கொடுக்குறீங்க?
க்ரோத்துக்கு நல்லா இருக்குங்கண்ணா. நம்ம அப்புறம் செலவும் கொஞ்சம் கட்டுப்படி ஆகுது.
அண்ணா இப்போ பெருவடைக்கு நீங்கள் புதுசுன்னு சொன்னீங்க, இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இது எத்தனை வருஷமா அதை பண்ணிட்டு இருக்கிறீங்கண்ணா?
ஆனால் சிறுவிடை வளர்த்துக்கிட்டு இருந்தேங்கண்ணா.
ம்.
கொரோனா டைமில் நிறையா வளர்த்துட்டு இருந்தேன். ஒரு முந்நூறு நானூறு வளர்த்துட்டு இருந்தேங்க. கறிக்காக பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் அப்படியே கொஞ்சம் இடையில கேப் வந்தது. சரின்ட்டு அப்புறமா பெருவிடை வளர்க்கலான்னு ஒரு ஆசை வந்தது. சரி, அதனால தான் உங்ககிட்ட சிக்ஸ் எடுத்து வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணேன். அப்புறம் நீங்கள் சிக்ஸ் கொடுத்து இது மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுனால சரி மாதம் மாதம் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னதுனால நானும் மாதம் மாதம் எடுத்து வளர்க்கலான்னு சொல்லி அதில் ஆர்வமாக இப்போ பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா.